தமிழ்நாட்டில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படித்து உயர்கல்வியில் சேரும் மாணவர்களுக்கு மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தினை தமிழக முதல்வர் அவர்கள் கோவை அரசு கலைக்கல்லூரியில் நேற்று தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் மூலம் மூணு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் மாணவர்கள் பயன்பெறுவார்கள். மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் சம்பந்தப்பட்ட மாணவர்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும். ஒரு குடும்பத்தில் ஒரு மாணவர் என்ற எந்தவித கட்டுப்பாடுமின்றி அனைத்து மாணவர்களுக்கும் வழங்கப்படும். வருமான வரி உச்சவரம்பு, இனம் மற்றும் இடஒதுக்கீடு என எந்த ஒரு பாகுபாடும் இத்திட்டத்திற்கு கிடையாது. திட்டத்தில் மாணவர்கள் சேர்வதற்கு ஆன்லைன் மூலமாகவோ அல்லது படிக்கும் கல்லூரி வாயிலாகவோ விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பங்கள் சமூக நலத்துறையால் பரிசீலிக்கப்பட்டு மாணவர்கள் இத்திட்டத்தில் சேர்த்து கொள்ளப்படுவார்கள். இத்திட்டத்தினைப் போலவே அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படித்து உயர்கல்வியில் சேரும் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு சுமார் மூன்று லட்சம் மகளிர்கள் பயன்பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.